அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம்.
எங்கட அக்ரம் ஹாஜியா பேசுறீங்க? ஹாஜி, நான் வந்து நஸ்ரின் நிசாம்தீன், யூகேலேருந்து One Nas செல்லக்கூடிய அந்த சேனலில் வந்து ஒரு ஒரு விழிப்புணர்வு பதிவு ஒன்று நான் போட்டிருந்தேன். உங்களுடைய மகனுடைய மரணம் சம்பந்தமாக. ஒன்றாவது உங்களுடைய குடும்பத்துக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த துக்ககரமான நிகழ்வுக்காக எல்லா இடத்துல நானும் பிரார்த்திக்கிறேன். உங்களோட மகனுக்கு அல்லாஹ் உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுக்கணும். இந்த இந்த முதலாவதாக நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் சில விஷயங்களை, தகவல்களை மக்களுக்கு அமானிதமாக எத்தி வைக்கிறதுக்கு நீங்கள் முதலாவது நீங்கள் அதுக்கு உத்தரவு தரணும். அதுக்கு உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையே பிரதர்?
இல்ல இல்ல சொல்லுங்க.
ரைட், இன்ஷா அல்லாஹ். அப்போ முதல்ல என்னன்னு சொன்னால், எனக்கு இருக்கக்கூடியது வந்து என்னுடைய ஆதங்கம் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு சிங்கள ஊடகத்தில் போய் இந்த விஷயத்தை எத்தி வச்சிருக்கிறீங்க.
இல்ல,
எங்களுடைய முஸ்லீம்களுடைய ஊடகம் என்று சொல்லிக்கொண்டு காலையிலேருந்து மாலை வரை எங்களுடைய சமூகத்துக்காக பல பதிவுகளை போடக்கூடிய ஊடகங்கள் ஏராளமாகிக்குது. அப்படிக்கத்தக்கன நீங்கள் முதலாவது தெரிஞ்சு கொள்ள ஆசைப்பட்டேன், என்ன காரணத்துக்காக நீங்கள் ஒரு சிங்கள ஊடகத்தை தேர்ந்தெடுத்து போய் இந்த விஷயத்தை சிங்கள மொழியிலே நீங்கள் தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறீங்க? அதற்கான ஒரு விளக்கத்தை எனக்கு தரையிலுமா?
அது காரணம் என்னன்னு கேட்டாக்க, இப்ப எங்களை மையத்து நடந்து ஒரு கிழமைக்கு மேலே ஆச்சு.
ஓ.
அப்ப எங்களை ஊடகமா ஏதோ எங்கள்கிட்ட வந்து விசாரிக்கல.
அப்படி.
அதனால அவங்க மெனக்கட்டாங்க.
ஆஹா ஹா ஹா
அவங்க மெனக்கட்டு இப்படி அதனாலதான் அவங்களுக்கு மிஸ் போயிடுச்சு.
சரி சரி, உங்களோட பாயிண்ட் நியாயமானது. என்னன்னு சொன்னால், இப்போ உண்மையிலுமே சொல்ல போனால் நானும் வந்து ஒரு பார்ட் டைமராக எங்களுடைய தொழில்துறவுகள் வேறு, இது வந்து ஒரு சமூகத்துக்கு ஒரு சேவையாக எங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரம் தான் நாங்கள் செய்கிறோம். அப்போ என்னுடைய கண்ணில் இது படலை. நிச்சயமாக நான் இந்த அநீதி இழைக்கப்பட்ட முதலாவது நான் சமூகம் சார்பில் உங்களுக்கு சாரி சொல்கிறேன். என்னன்னு சொன்னால், இப்போ உங்களோட மகனுடைய மரணம் சம்பந்தமாக இப்போ நாங்கள் மிச்சம் விஷயங்கள் சந்தேகமாக இருக்குது. என்னென்னா, நீங்கள் சிங்கள மொழியில் சொல்லி பேட்டி ஒன்றை கொடுத்திருக்கிறீங்க, அதில் பல விஷயங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஆனால் இந்த மதரசா நிர்வாகம் இந்த விஷயத்தை முதலாவதாக இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டு அப்படின்னு ஒரு சமூகத்திடத்துல ஒரு மன்னிப்பு கோரியோ அல்லது அவர்கள் கொலை செஞ்சன்னு யாரும் இப்போது நாங்கள் தீர்ப்பு வழங்கல. ஆனாலும் சந்தேகிக்கக்கூடிய அடிப்படையில் ஒரு சூசைட் அட்டம், அதாவது ஒரு தற்கொலை சம்பவம் இடம்பெற்றதாக தான் அவங்க கூறுறாங்க இல்லையா? அப்ப மதரசா தரப்புல அவங்க ஏன் ஊடகத்துக்கு போகவில்லை என்பதும் ஒரு பெரிய கேள்விதான். அதை நான் எதிர்வரக்கூடிய காலங்கள் அந்த மதரசாவோட தொடர்பு கொண்டு அவங்களிடத்திலும் வினவ இருக்கிறேன். அல்லது இந்த வீடியோ பார்த்தா அவங்க ஒரு பதில் ஒன்று தருவாங்கன்னு நாங்களும் எதிர்பார்ப்போம் சமூகமாக. அப்ப இந்த இடத்துல ஒரு தாய் தந்தையரா உங்களுக்கு என்ன காரணத்துக்காக வந்து இது ஒரு தற்கொலை அல்ல, இது ஒரு திட்டமிட்ட ஒரு கொலையாக உங்களுடைய மகனுக்கு நடந்த ஒரு அநீதின்னு என்னென்ன காரணங்களை வச்சு சொல்றீங்கன்றதை எங்களுடைய தமிழ் பேசக்கூடிய உறவுகளுக்காக நீங்க கொஞ்சம் தெளிவுபடுத்தி சொல்ல முடியுமா?
முதலாவது
ம்.
புள்ளைக்கு அன்றைக்கு நாங்க 2025 10ஆம் மாசம் 31ஆம் தேதி பிள்ளையோட பேசினோம் வெள்ளிக்கிழமை. அப்புறம் 1ஆம் தேதியும் நாங்க பிள்ளையோட பேசினோம். இந்த மாசம் 11ஆம் மாசம் 1ஆம் தேதி பேசினேன்.
சரி. ம். ஓ.
அப்ப ஞாயிற்றுக்கிழமை இரவும் மௌல அந்த கிளாஸ் மௌலையோட பேசினேன்.
ம். அவங்களோட பிள்ளைக்கு ஓதி கொடுக்குற உஸ்தாத் பேர் என்ன ஹாஜி?
ஹலீம் மௌலவி.
ஹலிமோலியா?
ஹலீம் மௌலவி. ஹலீம் மௌலவி.
ஹலிமோலியா. சரி சரி, சொல்லுங்க. சரி.
பிள்ளை பத்தி விசாரிக்க இப்ப பிள்ளை இப்படித்தான் பாடம் கொடுத்துட்டு போச்சு, பிள்ளைக்கு மரம் அனுப்பியிருக்கேன்னு சொல்லி அந்த டைமுக்கு இடையில காலைக்குள்ள என்ன நடந்த, இந்த பிள்ளைக்கு என்ன நடந்த, எதுக்காக இப்படி செஞ்ச,
ஓ. ஓ. ம்.
என்ன காரணம்னு எங்களுக்கும் தெரியா, எங்களுக்கு சொல்லவும் இல்லை. அப்ப அடுத்த நாள் காலையில 3ஆம் தேதி பிள்ளைக்கு கொஞ்சம் சுகம் இல்லை, வந்து பாத்துட்டு போங்கன்னு தான் எங்களுக்கு சொன்னாங்க.
ஓ, அப்படித்தான் கூப்பிட்டாங்க. சரி சரி.
திங்கக்கிழமை காலையில தான் புள்ள தூக்கு போட்டிருந்தாங்க.
ஓ ஓ,
சரியா தூக்கு போட்டுக்குது. எங்களுக்கு சொன்னதுன்னா 6:10க்கு கால் பண்ணி கொஞ்சம் வந்து பாத்துட்டு போங்கன்னாங்க.
காலையில, அதே காலையில், அன்றைக்கே காலையில சொல்லிக்கிறாங்க. ம்.
புள்ளைக்கு கொஞ்சம் சுகம் இல்லை, வந்து பாத்துட்டு போங்க.
ரைட். ஆஹா.
இந்த செய்தி தான் எங்களுக்கு சொன்னாங்க. அது போல 2 மந்த் அதுக்கு போல தான் நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போக போய் தான் எங்களுக்கு தெரியும் புள்ள மௌத்துண்டு.
ம். ஆஹா ஹா ஹா, அது சரி.
அதுக்கடையில இங்க ஊருக்கு அதுக்கடையில இந்த ஊரெல்லாம் தெரியும் புள்ள இப்படி புள்ள வந்து மௌத்துண்டு.
முழு ஊருக்கும் தெரிகிற நேரத்துல தான் உங்களுக்கும் தெரிய வந்திக்குது. இவங்க உங்களை அழைச்சது வந்து பிள்ளைக்கு சுயநமாயிக்குது, கொஞ்சம் வந்து பார்த்துட்டு போங்க. அப்ப நீங்க போய் பார்க்கும்போது எந்த கண்டிஷன்ல புள்ளை இருந்தது? இப்ப அந்த தூக்குல தொங்கி இருந்ததெல்லாம் அதை கலட்டி அந்த புள்ளைய அப்படியே வளர்த்தாட்டி வச்சிருந்துச்சா, இல்ல அது ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டாங்களா?
ஹாஸ்பிட்டல் மோச்சர்ல தான் இருந்துச்சு எங்களுக்கு பார்க்கல. நாங்க
அப்ப நீங்க அடுத்த நாள் போய் மோச்சரியில தான் உங்களோட புள்ளைய பாக்குறீங்க. அப்ப அந்த புள்ள போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டுச்சா?
போஸ்ட்மார்ட்டம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு சொன்னாங்க போஸ்ட்மார்ட்டம் செய்த இல்லைன்னு தான்.
போஸ்ட்மார்ட்டம் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு அப்ப அதோட வார்த்தா ஒன்றும் தரவும் இல்லை. அப்ப நீங்க இது சம்பந்தமா அந்த வைத்தியசாலையில விசாரிச்சீங்களா?
இல்ல எங்களுக்கு அந்த வைத்தியசாலத்துக்கு விசாரிக்க விடல. என்கிட்ட அவங்க அந்த அங்க ரூரல் ஹாஸ்பிட்டல் ஒருத்தர் இருந்தாரு, நியாசாஜின்னு. அவரு அதுக்குரிய நடவடிக்கை அவர் தான் அங்க அந்த மையத்தோடு நடந்தா அப்படிலாம் ஏற்பாடு செய்யறார்.
ம் ம் ம்
அவரு அங்க இருந்து நின்று கொண்டு இல்ல எல்லாம் தேவை நான் பாக்குறேன் சொன்னாரு. எங்களுக்கு இருந்த டென்ஷன்ல எதையுமே கேட்டுக்கொள்ள முடியல.
ம். ஓ, உண்மையிலேயே நீங்க அந்த நேரம் பெற்றோர்களை வந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்களுடைய பெரிய ஒரு இழப்பு, உங்களுடைய புள்ள வந்து உங்களுடைய எதிர்காலம், அந்த மாதிரி ஒரு உங்களுடைய எதிர்காலத்தையே தொலைச்சிட்டிருக்கிற நேரம் உங்களுக்கு வந்து கையும் மூடாது காலும் மூடாது.
அதுக்குரிய அந்த இதுவும் இருக்குல்ல.
நாங்கள் உணர்ந்து கொள்றோம் அந்த உங்களுடைய வேதனையை. உண்மையிலுமே எதை சொல்லியும் எந்த ஆறுதலான வார்த்தையை சொல்லியும் எங்களால் ஈடு செய்ய முடியாது. ஆனா இந்த பள்ளி நிர்வாகத்தில் அந்த உங்களோட புள்ளைக்கு தூக்கு மாட்டிக் கொள்வதற்கான ஒரு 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 என்ன காரணம்ன்றதை அவங்க சொல்லலையா? அதாவது இந்த புள்ளை வந்து தொடர்ந்து இப்படியான நடவடிக்கை ஈடுபட்டு கொண்டிருந்துச்சு, நாங்கள் தடுத்து கொண்டிருந்தோம், அல்லது இந்த புள்ளை இப்படி சோர்ந்து பைத்து கொண்டிருந்தது, இல்லை அது கவலையில் இருந்தது, அப்படி ஏதாவது உங்களுக்கு உங்களோட அந்த பள்ளி நிர்வாகத்தால கம்ப்ளைண்ட் வந்துச்சா புள்ளைய பத்தி?
எங்களுக்கு இன்ன வரைக்கும் நாங்களும் போயிட்டு கேட்டோம்.
ஓ.
எங்களுக்கு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணவும் இல்ல, இதை பத்தி பேசவும் இல்ல, அவங்க வந்து எங்கள்கிட்ட இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தவும் இல்ல.
ம் ம். சரி, நான் இப்ப கேட்கிறேன் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா, பெற்றோர்களா நீங்க இதை கொலைன்னு நினைக்கிறீங்களா, உங்களோட புள்ள தூக்கு மாட்டி இறந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? எது எது சரி?
இது எங்களுக்கு சந்தேகத்துக்கு மேல சந்தேகம் தான்.
ம் ம்.
ஏன் காரணம் என்ன கேட்டாக்க, அன்னைக்கு மையத்து நடந்தது.
ஓ
அப்ப இவங்களுக்கு புள்ளவே தூக்கு போட்டு இருந்தாலும் இவங்களுக்கு எந்த ரூல்ஸும் இல்ல அந்த அந்த மையத்தை இறக்குறதுக்கு.
ஓ, அந்த இடத்துக்கு போலீஸ் வந்து அதுக்குரிய ஆதாரங்களை ஆராய்ந்தது பிறகு தான் எனக்கு அது சரியான விஷயம்.
அந்த மையத்தை கொண்டு தான் இவங்க அனுமதி.
ஓ, அந்த விஷயம் செய்யப்படலையா? போலீஸ் அந்த இடத்துக்கு வந்து போலீஸ் மூலமாக அது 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 செய்யாம இந்த பள்ளி நிர்வாகத்தாலே இது செஞ்சீங்கன்ற 100% அது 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 ஊர்ஜிதமான விஷயமா?
சரியா ஒன்றுமே செய்யப்படல. இவங்க
ம்
பள்ளி நிர்வாகமே இதை மையத்தை தூக்குல போட்டான்னு சொல்லி எடுத்து அவங்கள ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு.
ம்.
ஆனா ரூல்ஸ் என்னன்னு கேட்டாங்க, அப்படி ஒரு மையத்தை நடந்தா அந்த மையத்தை இறக்கலாம், 119க்கு கொடுக்க வேணும்.
தொடையிலாது, யாருக்கும் தொடையிலாது, தொடையில. அப்படி ஒரு மையத்தொண்டு நடந்தா யாருக்கும் தொட அனுமதி இல்லை. தொட்டால் அவர்கள் அதுக்கு அவர்தான் காரணமாயிடுவார்.
அப்ப இப்படி எல்லாம் இஸ்கோட் வர வேணும், ஜட்ஜ் வர வேணும். ஜட்ஜ் வந்த போது தான் மையத்தை இறக்க வேணும்.
ஓ, அது ஆராயணுமே. இந்த கொலைக்கான இது வந்து மரணம்டாலும் அது ஒரு உயிர், ஒரு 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 பிள்ளை உயிரை நீக்கி கொண்டிருக்குது. அந்த உயிர் நீக்கப்பட்டுச்சா அல்லது கொலை அல்லது ஏதாவது ஒரு தவறால யாரோ ஒரு அடிச்சோ சித்திரவதை பண்ணியோ ஏதோ ஒன்று நடந்தது, அதை ஆராயணுமே. அது அப்படி செய்ய இயலாது, அது சட்டத்துக்கு முரணானது. அப்ப இதையெல்லாம் இப்ப உங்களிடத்துல அந்த பள்ளி நிர்வாகம் சொல்லும் போது என்ன சொன்னாங்க?
சட்டத்துக்கு முரண்.
இதை வந்து வெளி உலகத்துக்கு சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களா, அல்லது நீங்க தாராளமா இதுக்கு உங்களுக்கு சந்தேகம் இருந்தா என்ட்ரி போடுங்க எப்படியான வார்த்தைகளை பாவித்தாங்க?
நிர்வாகம் எங்கள்கிட்ட நிர்வாகம் வந்து பேசவும் இல்லை, இது பண்ணவும் இல்லை. அவங்க எங்களுக்கு வந்து கேட்கவும் இல்லை. இதை பத்தியே சொல்றாங்கல்ல.
கணக்கெடுக்காம இருக்கிறாங்க.
அப்ப நாங்க அதுக்கு இவங்க பேசவும் இல்லை. அப்ப இந்த மையத்து நடந்து அன்றைக்கு, சரியா மையத்து நடந்த அன்றைக்கு நாங்க மையத்தை இங்க கொண்டு போறோம்.
ம் ம்
மதுரை சரின்னு சொன்னா அவங்க மதுரசாவை ஒரு நாள் மூடிட்டு மையத்தை எல்லாரும் வந்திருக்க வேணும்.
ம்.
அப்படி இல்லாட்டி இந்த புள்ள உண்டு, இந்த புள்ள ஓதுற கிளாஸ் புள்ள அவ்வளவு பேர், அந்த 50 வச்ச புள்ள இருக்குது, அவ்வளவு புள்ள சரி வந்திருக்க வேணும்.
ஓ,
அதுவும் இல்ல. அடுத்தது இந்த புள்ளைக்கு ஓது கொடுத்து, இந்த புள்ளைக்கு ஓது கொடுத்த உஸ்தாத்
நீங்க இப்ப நீங்க போன நேரம் இந்த சம்பவத்துல நேரில் கண்ட, இந்த புள்ள தூக்குல போட்டு தொங்கிச்சு அப்படின்னு நேரில் கண்ட யாராவது சொன்னாங்களா உங்கள்ட்ட என்ன?
நேர்ல கண்டு இல்ல. இவங்க சொன்னாங்க என்ன, 4 மணிக்கு புள்ள குளிக்க போறான்னு போனிச்சான், 5:30க்கு தான் பார்த்துட்டு டீ குடிக்கல.
ஓ, ஆஹா.
அந்த டைம்ல தான் தேடி இருக்கிறாங்க புள்ளைய.
டீ குடிக்கிற நேரம் புள்ளைய காணலன்னு தேட கொலை புள்ள தூக்குல மாட்டிக்கிட்டுன்னு சொல்லி அதுக்கப்புறம் கண்டெடுத்ததாக சொல்றாங்க. இப்ப நான் கேட்கிறேன், இந்த மதரசால இப்ப எனக்கும் வரக்கூடிய பொதுவா எல்லாருக்கும் வரக்கூடிய சந்தேகம் தான், தஹஜ்ஜத்துடைய நேரத்துல அந்த புள்ள மட்டுமில்லை எழும்பி தஹஜ்ஜத் தொழும். அந்த நேரத்துல நிறைய பேர் தஹஜ்ஜத்துக்கு எழும்புவாங்க. அப்ப அந்த டாய்லெட் பாத்ரூம்களை பாவிப்பாங்க. அப்போ ஒரு புள்ள தூக்கு மாட்டி இறக்க போனா அது தூக்கமா உடனே தலப்பா போட்டு தொங்கினோடனே உடனே உயிர் பெறுறது இல்லையே. அந்த பிள்ளை உயிருக்கா போராடும், கத்தும், துடிக்கும். அந்த இடத்துல யாராவது வருவாங்க. இதான் உங்களுக்கு சங்கடம் கொடுத்து இந்த மன்னிச்சு கொள்ளுங்க, உங்களோட புள்ளையோட விஷயத்தை நான் இவ்வளவு தூரம் பேசுறது என்னண்டா, இந்த புள்ளைக்கான நீதி நேர்மை கிடைக்கணும்.
இல்ல இல்ல இல்ல, அதைத்தான் நாங்களும் கேட்டோம்.
அப்ப அந்த புள்ளையுடைய சக்கராத்துடைய வேதனையை ஒரு மனுஷன் டக்குன்னு அந்த இடத்துல அந்த புள்ளையுடைய உயிர் பிரியும் போது தள்ளாடும் போது அதை பார்த்து டக்குன்னு தடுக்க போய் அதுக்கு பிறகு அவங்கள அந்த புள்ளையை இறக்கி அப்படி காப்பாற்றவும் வாய்ப்பு இருந்திருக்கும். இது தற்கொலை முயற்சியா இருந்தா எத்தனை இடத்துல தற்கொலை முயற்சியை செய்யும் போது ஒரு கணவன் ஒரு விரக்தியிலேயோ, ஒரு சொல்ல போனா ஒரு டிப்ரெஷன்லயோ, மனைவி கணவனுக்கு பிரச்சனையிலையோ, இல்ல சந்தேகத்தின் அடிப்படையில பல விஷயங்கள் நடக்குது. இல்லாட்டி ட்ரக்ஸ் அடிச்சிட்டு சரி யாரும் எப்படி செய்யும் போது அவரை காப்பாற்றுற முயற்சியில பலரும் குடும்பங்கள் ஈடுபடுறதை நாங்க பாக்குறோம். அப்ப இந்த சின்ன புள்ள பஞ்சு பிஞ்சு பாலகனுக்கு அந்த ஒரு டிப்ரெஷனுடைய சுச்சுவேஷனும் இல்லை, அதுக்கு தவறான பழக்கமும் இல்லை. அப்ப இது சைலண்டா அந்த புள்ள அந்த கேப்ல இவ்வளோ 60 பிள்ளைகள் ஓதுற மதரசால அந்த எல்லோரும் தூங்கி கொண்டு அமைதியாக இருக்கக்கூடிய அமல் இபாதத்தில் இருக்கக்கூடிய நேரத்துல அந்த நேரத்துல ஒழுவெடுக்க பலரும் எழும்பி வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும் நேரத்துல இப்படி ஒரு ரகசியமாக அந்த புள்ள உயிரை நீக்கிக் கொள்வது என்பது எந்த அளவுக்கு உண்மையான நம்பத்தகுந்ததாக இருக்கும் என்பதை மக்கள் தான் சிந்திக்கணும். அப்ப இன்ஷா அல்லாஹ் இதுக்கு நான் உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வி நிச்சயமா இந்த சம்பந்தப்பட்ட நிர்வாகம் வெளிவந்து இதுக்கான பதில்களை தரணும்ன்ற ஒரு எண்ணப்பாட்டிலையும் தான் நான் பேசுறேன். என்னன்னு சொன்னா உங்களுக்கு தேவையான பதில்களை கிடைக்கப்படவில்லை. மக்களை சாட்சியா வச்சு இன்னைக்கு நானும் நீங்களும் பேசுறதை நாங்க போடுவோம். அப்ப அதுக்கு பிறகு அந்த நிர்வாகம் பதில் சொல்றதும் சொல்லாம இருக்கிறதும் நாளைக்கு எல்லா இடத்துல குற்றவாளி ஆகிறதும் இல்லாம இருக்கிறது அவங்களோட கையில இருக்குது. அப்படித்தானே? இப்ப என்னன்னு சொன்னா இந்த ஒரு கொலை, இப்ப இது வந்து யாருக்கும் தவறு நடக்கலாம். இப்ப ஒரு பிள்ளைய வந்து ஒரு திருத்துற நோக்கத்துல ஒரு ஹசரத் அடிக்கிறதுக்கு எங்களை மார்க்கம் அனுமதிக்குது. ஆனால் அந்த புள்ளையை வந்து தாறுமாற அடித்து அந்த புள்ளையோட கால் கை உடையிறதுக்கோ அல்லது உயிரை நீக்கிக் கொள்வது அளவுக்கு அப்படி ஒரு தவறான ஒரு கடுமையான போக்குள்ளவராக இருந்தா அவரை விலக்க வேணும். அது எல்லா மதரசாக்களுக்கும் பொதுவான நியதி. அப்ப இந்த இடத்துல உங்களோட பிள்ளைக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டு அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒரு தவறை திருத்துறதுக்கு ஒருத்தர் அடிச்சிட்டாரு, ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்தண்டா அந்த மதரசாலிக்கக்கூடிய நிர்வாகம் அந்த தவறை ஒத்துக்கொண்டு அந்த சம்பந்தப்பட்டவருக்குரிய தண்டனையை நிறைவேற்றி உங்களிடத்துல பொது மன்னிப்பு கேட்டு உங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு என்ன செய்ய அந்த இழப்பை யாராலும் ஈடு செய்ய முடியாது. அடுத்த கட்டத்துக்கு அவங்க நியாயமாக நடந்து கொண்டால் ஓரளவுக்கு அல்லாஹ் ஏதோ அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று நீங்க அந்த மனுஷரை மன்னிக்கிறது மன்னிக்காததும் அடுத்த கட்டம். சரிதானே பிரதர்? அப்ப இந்த இடத்துல உங்களுக்கான நியாயம் இப்போது நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த பிள்ளைக்கு உடைய உயிர் பிரிவதற்கு அந்த பிள்ளையே தான் காரணமா அல்லது வேற ஏதாவது கயவர்களுடைய பொடுபோக்குத்தனமா, அகங்காரமா, இல்லைன்னு சொன்னா இந்த கொடும் போக்கான்றதை கண்டறியணும். அது இன்றைக்கு உங்களோட பிள்ளைன்னா நாளைக்கு இன்னும் எத்தனையோ பிள்ளைகள். அப்ப நாங்க மதரசாக்கு எதிராக இதை பேச இல்லை, மதரசாக்களை மூடணும்ன்றது இல்லை எங்களோட நோக்கம். எங்களுடைய சமூகத்தில் இப்படியான இந்த கேவலம் கெட்ட செயல்களை ஒருத்தர் ரெண்டு பேர் செய்யறதால தான் எல்லாருக்கும் கெட்ட பேர். எனவே முழு ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய மதரசாக்களும் இதை கண்டிக்கணும், ஒஸ்தாத்மார்களும் கண்டிக்கணும், மௌலைமார்களும் கண்டிக்கணும். கண்டித்து சம்பந்தப்பட்டவருக்குரிய தண்டனையை நிறைவேற்றணும். இப்ப உண்மையிலுமே கொலை நடந்துட்டான்னு நாங்க முடிவெடுக்க இயலாது, அல்லாஹ்க்கு தான் தெரியும். ஆனா சந்தேகத்தின் அடிப்படையில் ஓரளவுக்கு எங்களுக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடியதாயிக்குது. நீங்க சொல்லக்கூடிய நேரத்துல இந்த இப்ப நீங்க இன்னும் ஆதாரங்களை காட்டினீங்க இல்லையா, அந்த போட்டோக்கள் எல்லாம், அந்த போட்டோக்கள் எல்லாம் யார் எடுத்தது பிரதர்? அந்த அந்த தூக்குல ஓ
அதெல்லாம் போட்டோ தூக்குல தொங்கின போட்டோ ஒன்றும் இல்ல.
அது அவங்கள்ட்ட ஒன்றும் இல்லை, புள்ள தூக்குல தொங்கினது போட்டோ ஆதாரம் இல்ல.
சரியா?
அப்ப நீங்க அதுக்கு பிறகு போய்த்து தான் அந்த தலப்பா இதெல்லாம் அந்த சிங்கள ஊடகங்கள் தான் எடுத்தது, அப்படித்தானே?
அது போல ஒரு 2-3 ஹவருக்கு போறோம் தான் போலீசால போய் தான் எடுத்திருக்கிறான். அந்த தலப்பா இப்படி இருந்தேன்னு சொல்லி எடுத்திருக்கிறான்.
அப்ப போலீஸ் போய் குறுக்கு விசாரணை செய்தார்களா?
இவங்க சொன்ன விஷயத்தான் போலீசால வந்து
போலீசால போய் குறுக்கு விசாரணைகள் செய்தார்களா? அதுதான் இன்னொரு கேள்வி.
அது எங்களுக்கு தெரியும். போலீசால போயிட்டு குறுக்கு விசாரணை செஞ்சாங்க. ஆனாலும் அப்படி செஞ்சிருந்தாலும் இந்த வழக்குக்கு இவ்வளவு நாளைக்கு இப்ப இந்த கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கேன் வழக்குக்கு.
ஓ அப்படி. ஓ இன்னொரு விஷயம், இதுல போலீசால சரியான முறையில குறுக்கு விசாரணை பண்ணப்பட்டிருந்தால் சந்தேகத்தின் பேர்ல யாராவது ஒருவரை அவர்கள் தற்காலிகமாக கைது செய்து பிணையில் விடுவித்து இப்படியான விஷயங்கள் நடந்திருக்கணும்.
போலீஸ்ல சரியான விசாரணை செஞ்சிருந்தாங்க அன்னைக்கு.
அது அது எதுவுமே நடக்கல, ஒன்றும் நடக்கல, அதுவும் நடக்கல.
ஒன்றும் நடக்கல,
சரி, இப்ப இதுக்கு இந்த மதரசாவுடைய நிர்வாகத்துக்கு பொறுப்பானவர் யாருன்னு நீங்க கருதுறீங்க?
நடக்கல. இனாமாஜியார் பொறுப்பு.
இனாம் ஹாஜியார் தான், அவர் தான் டைரக்டர், போர்ட் ஆஃப் டைரக்டர்.
இனாமாஜியார்
இப்ப இதுல யாரு பிரின்சிபல் யாரு?
ஸ்ரீலங்காவில அதுதான் அப்துல்லா மௌலைடு அப்துல்லா
நானும் வந்து அதை அவங்களோட ஊர் மக்கள் ஒருத்தர் வந்து சில்மியாபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாஸ்டர் ஒன்று மூலமா அந்த தகவலை எடுத்து தான் ஏற்கனவே பதிவிட்டிருந்தேன். அப்ப இதை நான் எதுவுமே ஆராயாமல் பதிவிடவில்லை. அதே நேரத்தில் நீங்க சிங்கள ஊடகத்துக்கு கொடுத்த முழுமையான பதிவையும் போட்டு தான் நான் ஒரு விளக்கத்தை கொடுத்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருந்தேன். அதுல 1-2 ஹெட் கமெண்ட் வந்து இருந்தது. உங்களுடைய பிள்ளைக்கு நியாயம் கேட்டு துவா பண்ணி அந்த பிள்ளை எல்லாம் அங்கீகரிக்கணும், பொருந்தி கொள்ளட்டும் தான் எல்லாருடைய துவாவும் இருந்துச்சு. ஆனா 1-2 அந்த கொள்கையில தீவிரமா இருக்கக்கூடியவன் ஒரு அந்த சிலருக்கு அந்த சொம்பு தூக்கக்கூடியவங்களும் இருப்பாங்களே சும்மா மொட்டையா.
பரதேசி
அவர்களுக்கு அவர்களோட பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா அவர்கள் சிந்திக்கணும். இந்த முழு உலகமும் கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம், பாலஸ்தீன்ல உயிர்களை அழிக்கிறான்டா அவன் முழு மனித சமுதாயத்துக்கும் எதிரி. அதை மாதிரி ஒரு சின்ன பிள்ளையை கொலை செய்யறான்டா அவனுக்கு இவனுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. அவனை வந்து அடையாளம் அதே அவனை காப்பாற்ற முனைவது ஒரு முஃப்தியா இருக்கலாம், ஒரு ஹாஜியா இருக்கலாம், ஒரு மௌலவியா இருக்கலாம், எவனாக இருந்தாலும் இந்த மாதிரி கொலை ஒன்றை யாராவது புரிஞ்சிருந்தா அவங்கள நான் சொன்னது என்னன்னா, இது வந்து கொலையாக இருந்தால் ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்டா அதை யார் யாரெல்லாம் மூடி மறைக்க முயற்சி செஞ்சாங்களோ அவங்க எல்லாரையும் பிடிச்சி உள்ள போடணும், தண்டனை கொடுக்கணும். பிரதர், நீங்க சொன்னீங்க இப்ப இனாம் ஹாஜியார் தான் மத்ரஸாவுடைய டைரக்டர்னு சொல்லி, அப்ப அதே மாதிரி யார் அப்துல்லா அவர் தான் பிரின்சிபலா? அப்துல்லா மௌலவி,
அப்துல்லா ஹக்கானி அவர் தான். அப்துல்லா ஹக்கானி.
அப்துல்லா ஹக்கானி தான் அப்ப பிரின்சிபல், தான் ஹலீம் மௌலவி இல்லையா?
இனாமாஜா வேற யாரும் இல்ல, யூசுப் முஃப்தியோட தம்பி தான். என்னோட
அப்படியா? இதுல யூசுப் முஃப்தி இல்ல, ரிசி முஃப்தி இல்ல, யார் இருந்தாலும் நாங்க உலமாக்களுக்கு நாங்க விரல் நீட்டுறதோ இந்த பிரபலமான உலமாக்கள் என்று அவங்கள நாங்க அப்படி எங்களுக்கு அது தேவையே இல்லை.
இல்ல, அதுக்கு
யாரா இருந்துட்டு போகட்டும், இன்னைக்கு நீதி நேர்மை நிலைநாட்டப்படணும்.
தேவையில்லை.
உங்களோட மகனுக்கான நீதியை அல்லாஹ் தாலா குர்ஆன்ல நீதி சம்பந்தமா பல ஆயத்து நாங்க உலமாக்கள் இல்ல, ஆனா நாங்க இதை விளங்கிக்கிறோம். என்றைக்குமே நாங்க போய் ஒரு அநீதி இழைக்கப்பட்ட சமூக அநீதிக்கு சார்பாக நின்றப்படாது. நீதி எங்க இருக்குதோ, உண்மை எங்க இருக்குதோ அங்கதான் நிக்கணும். அப்ப எனவே மக்களுக்கும் அது தெளிவு இருக்கும். ஒருபோதும் கலிமா சொன்ன ஒரு முஸ்லீம் மோமின் அந்த எப்பயுமே உங்களுடைய மகனுடைய பக்கம் தான் நிப்பாங்க. என்னடா அந்த மகன் தற்கொலை செய்து கொள்ளப்பட்டாலும் அதற்கான காரணத்தையும் நாங்க கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு அது சம்பந்தமா சில கேள்விகளும் நான் கேட்க போறேன், கோச்சு கொள்ளப்படாது. என்னன்னு சொன்னா, இப்ப உங்களுடைய பிள்ளைய என்ன மனோநிலையில நீங்க கொண்டு போய் சேர்த்தீங்க? என்னன்னா பல பல நோக்கங்கள் இன்றைக்கு மதரசால கொண்டு போய் சேர்க்கிறாங்க. சிலாக்கள் வறுமைக்காக சேர்க்கிறாங்க, சிலாக்கள் புள்ளை அடங்குது இல்ல, இது ஒரு சரியான சைத்தான் ஆயிக்குது, இதை திருத்த இயலாது அப்படியும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. சிலர் வந்து பிள்ளைகளை தண்டிக்கிற மாதிரி கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்ப நீங்க என்ன நோக்கத்துக்கு உங்களோட பிள்ளைய கொண்டு போய் சேர்த்தீங்க? உங்களோட பிள்ளையுடைய ஒரு மன சுபாவத்தை பத்தி சொல்லுங்க, குணநல இதுகளை விஷயத்தை கொஞ்சம் சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் உங்களோட உம்மாட்ட பேசலுமா?
என்ன புள்ள அமைதியான.
உங்களோட மனைவி இதை கொஞ்சம் பேசினா கொஞ்சம் அவக்கு சொல்ல சொல்லுங்களேன்.
ஓ சரி
உங்களோட மனைவி
சரி. சாதி ஓத போன ஓத போன இடத்துல எந்த மனநிலையில இருந்தா என்ன சந்தோஷம் எப்படி இப்படி இருந்து
தாத்தா, உங்களோட பேர் எப்படி தாத்தா? ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஷிஃபானி. ஷிஃபானி.
ஷிஃபானி தாத்தா இல்லையா? தாத்தா என்னண்டா நான் இப்ப விளங்கிக் கொள்ள, இது ஒரு மற்ற மக்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும். இப்ப பல பல நோக்கங்களுக்கு பிள்ளைகளை மதரசாக்களை சேர்த்துறோம். உண்மையிலுமே என்னுடைய புள்ள நல்ல இல்ம கற்று அவர் ஒரு நல்ல ஆலிமா வந்து சமூகத்துக்கு ஒரு நல்ல பிரயோசனமானவனாக வளரணும். எதிர்காலத்துல அவன் மறுமையில எங்களுக்கு உயர்ந்த தர்ஜாக்களை உம்மா பாப்பா எங்களுக்கு பெற்று தரணும். இப்படி பல நோக்கங்கள், நல்ல நோக்கங்களுக்காக பிள்ளையை சேர்க்கலாம். சிலர் வந்து பொருளாதார ரீதியாக பிள்ளைகளை தண்டிக்கிற மாதிரி பல பல நோக்கங்களுக்காக சேர்த்துறாங்க. நீங்க உங்களோட பிள்ளையை என்ன நோக்கத்துக்காக இந்த மதரசால சேர்த்தினீங்க? அதே மாதிரி உங்களோட பிள்ளையோட அவருடைய சுபாவம் எப்படி, அவர் எப்படி அவங்களோட அன்பா நடந்து கொண்டாரா, அவர் மதரசாவில் ஹாப்பியா இருந்தாரா, கவலையா இருந்தா, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் சொல்ல இயலுமா?
அவர் வந்து மதரசாக்கு அவர் வந்து விருப்பத்துல தான் அவர் மதரசா போனார்.
ஓ, நல்ல ஓதல்ல ஆர்வம் உள்ளவராக இருந்தாரு.
அவர் ஆசைப்ப ஓ அவர் அது ஓதல, அது அவர் ஆசையே அதுதான்.
ஆ ஆ ஆ சரி. 2 வருஷமா ஓதினார் இல்லையா?
அவர் வந்து இப்ப பிப்ரவரி 2 வருஷம் ஆகுது.
2 வருஷம் அது. அப்ப எத்தனை ஜூஸ் பாடமாக இருந்தாரு?
அவர் 10 முடிச்சிட்டாரு.
மாஷா அல்லா, 10 ஜூஸ் பாடமாக்கின ஒரு ஹாஃபிலுடைய பயணத்தில் ஒரு 10 ஜூஸ் பாடமாக்கிறாரு. சரி, இப்போ அவர் வந்து எத்தனை முறை உங்களிடத்துல லீவ்ல வந்து போயிருக்கிறாரு?
2 மாசத்துக்கு ஒரு 2 மாசத்துக்கு பிறகு 10 நாள் லீவ் கொடுப்பாங்க.
ஆஹா, வளமையா 2 மாசம் ஒரு அந்த வந்து போன நேரம்
அப்படித்தான் இப்ப இடையில காய்ச்சல்
ஏதாவது ஹசரத்மார் அடிக்கிறது, நோவினை பண்றது, இப்படி ஏதாவது கம்ப்ளைண்ட்களை பண்ணியிருந்தாரா?
இல்ல, பாடம் இல்லாட்டி அடிக்கிறேன்னு வந்து சொல்லுவாரு தான்.
ஆஹா, சரி, அது சாதாரணமாக கண்டிக்கிறாங்க.
அப்ப அவர் சொல்லுவாரு, அதை கேட்க வேணாம்மா அசரத்தானேன்னு.
ஆஹா, சரி சரி, இல்லை அது தப்பில்லை.
அந்த வகையில சொல்லுவாரு, கேட்க வேணாம்மா மறு
ம், சரி. இப்போ
பதுவா செய்வாங்க அப்படி கேட்க வேணான்னு சொல்லுவாரு.
சரி, அது தவிர இவர் ஏதாவது பெரிய தவறுகள், பிள்ளைகளோட சண்டை பிடிச்சி கொண்டு உன்னோட பிள்ளை இப்படி செய்யுது அப்படி செய்யுது அப்படி ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சா?
இல்ல இல்ல, அவர் அப்படி சாதுவான புள்ள.
ஆ சரி, அப்படி இப்போ பள்ளி நிர்வாகத்தாலேயும் அப்படி இந்த மதரசா நிர்வாகத்தாலேயும் உங்களுக்கு கம்ப்ளைண்டும் வரல, உங்களோட பிள்ளையோட சைட்லேயும் வரல.
இல்ல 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 இல்ல,
அப்போ அந்த புள்ள ஒரு ஒரு நல்ல சாந்தமான ஒரு எல்லாரோடையும் நல்ல முறையில் எவரேஜாக நடக்கக்கூடிய ஒரு பிள்ளை.
அமைதியான புள்ள.
ஆ சரி, அப்போ அந்த செக்ஷன்ல இந்த பிள்ளைக்கு சூசைட் பண்ணிக்கொள்ள போகக்கூடிய எந்த தேவைப்பாடு ஒன்றும் இல்லை, ஒரு கவலை இல்லை.
தேவையும் இல்ல, தேவையும் இல்ல, அப்படி செய்யற புள்ளையும் இல்ல.
அப்ப இந்த சொல்ற பொய்ய பொருந்த செல்லணும்ன்ற மாதிரி இவங்க எந்த அடிப்படையில அவங்களோட புள்ள இதை தூக்கு மாட்டி இறந்துட்டுன்னு சொல்லி திடீர்னு சொல்லும் போது நீங்க அதை எப்படி நீங்க அந்த இடத்துல அதை நம்பிட்டு உடனே வந்துட்டீங்களா?
இல்ல, இப்படித்தானே எனக்கு தெரியும். முதல்ல எனக்கு தெரியும், எங்களை தான் கோல் வந்துச்சு, புள்ளைக்கு சோம் இல்ல வாங்கன்னு.
ஓ,
எனக்கு தெரியும் புள்ள மௌத்தான கதையெல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு பகல் தான் தெரியும்.
ம் ம். உங்களுக்கு எத்தனை புள்ளம்மா?
அப்ப இவரைத்தான் வாங்க.
உங்களுக்கு எத்தனை?
எனக்கு 3 புள்ள.
3 புள்ள. இவர் வந்து எத்தனாவது?
இவர் ரெண்டாவது.
ரெண்டாவது புள்ள. இவருக்கு மூத்தது மகளா மகனா?
மூத்தது மகள், இவர் ரெண்டாவது, மத்தது மகன்.
சரி சரி. அல்லாஹ் தாலா உங்களுக்கு பரக்க செய்யட்டும், அந்த பிள்ளைகள் மற்ற பிள்ளைகளுக்கும் பரக்க செய்யட்டும், இது பொருந்திக் கொள்ளட்டும். இவரை அல்லாஹ் தாலா எடுத்துக்கொண்டான், அல்லாஹ் தந்தான், அல்லாஹ் எடுத்துக்கொண்டான். ஆனால் உங்களோட பிள்ளைக்கான நீதி நிச்சயம் கிடைக்கும். இதை பார்க்கக்கூடிய மக்களும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிப்பாங்க, அழுத்தங்களை தெரிவிப்பாங்க. சம்பந்தப்பட்டவங்க இதுக்கு மேல வாய் மூடிட்டு இருக்கே இயலாது. சரியா? இப்ப நீங்க பெற்றோர்களா நீங்க சொல்ல வேண்டிய சில உங்களுடைய சந்தேகங்களை முன் வச்சுக்கிறீங்க, உங்களோட ஆதங்கங்களை வெளிப்படுத்திட்டீங்க, உங்களோட கம்ப்ளைண்டையும் நீங்க இப்ப எது வரைக்கும் கொடுத்திருக்கிறீங்க, யார் இடத்துல போய் முறையிட்டு இருக்கிறீங்க?
போலீஸ்ல பெரியவர் வச்சு போயிட்டு
இப்ப டிஐஜிட்ட போய் கேஸை கொடுத்திருக்கிறீங்க.
கொடுத்திருக்கிறேன்.
சரி, இப்ப அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க நடவடிக்கை எடுக்கிறேன், புள்ள எல்லாத்தையும் எடுத்து விசாரிக்கிறேன்.
ஃபுல்லா விசாரிக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அப்ப இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கான நியாயம் நீதி நிலைநாட்டப்படும் என்று நாங்கள் எதிர்பார்ப்போம். இதுக்கு சம்பந்தப்பட்டவர் யாரா இருந்தாலும் அவர் கைது செய்யப்படுவார். இப்ப அந்த இந்த பிள்ளைக்கு ஓதி கொடுத்த ஒஸ்தாத் உங்களோட பேசினாரா இந்த சம்பவத்துக்கு பிறகு? இப்படி நடந்துட்டேம்மா என்ன செய்யும்?
உஸ்தாத் வந்து மாறி துறக்கிறாரு இல்ல, ஒரு வார்த்தை பேசுறாரு இல்ல, இது வரைக்கும் பேசுறாரு
இல்ல நான் கேட்டேன், இப்ப அவர் ஓதி கொடுத்த ஒஸ்தாத் வந்து உங்களோட பிள்ளைக்கு இப்படி நடந்தது அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டு ஒரு துவா செஞ்சு உங்களுக்கு ஒரு ஆறுதலா 2 வார்த்தை பேச இல்லையா?
இல்ல இல்ல, இது வரைக்கும் எனக்கு புள்ள மௌத்தா போயிட்டு 12 நாள் ஆகுது.
ரைட், அவர் பேசவே இல்லை.
பேசவே இல்லை. அவர் முதலாவது மையத்துக்கு வரவும் இல்லை,
மையத்துக்கு வரவும் இல்லை, ஒரு ஆறுதல் வார்த்தையை பேசவும் இல்லை.
இல்ல பேசவும் இல்லை,
அப்ப பள்ளி பிரின்சிபல் பேசினாரா?
பிரின்சிபல் பேசவும் இல்ல. பிரின்சிபல் மையத்துக்கு வந்தேன்னு இவர் சொன்னாரு. சரியா எனக்கு என்ன தெரியா, இவர் சொன்னாரு பிரின்சிபல் மையத்துக்கு வந்தேன். நான் வெள்ளிக்கிழமை 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மத்ரஸாக்கு போயிட்டு அந்த உஸ்தாத் அம்புட்டு நான் கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் கேட்டேன். ஆனா அவர் வாய் திறக்கிறாரு இல்ல.
சரி சரி சரி. இப்ப அதே மாதிரி இன்னொன்று கேட்கிறேன். இந்த மத்ரஸாவுடைய நிர்வாகம், அதாவது அதுக்கு பொறுப்பான இந்த மத்ரஸாவோட டிரெக்டர் இனாம் ஹாஜி, அவர் உங்களோட தொடர்பு கொண்டாரா, பேசினாரா?
இல்ல இல்ல
அவரும் பேசல இது வரைக்கும்.
இல்ல. அந்த மையத்தண்டு இவரோட பேசினைத்தான் போல.
உங்களோட ஹஸ்பண்டோட
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருந்தாரு. மையத்துக்கு போறோம்,
வீட்டுக்கு வந்தாரா? வந்து பேசினார் தானே?
வீட்டுக்கு வந்துட்டு போனாரு. அதோட இல்ல, அதோட பேசவும் இல்ல, ஒன்றும் இல்ல.
ரைட். இதை வந்து இப்ப அவங்க வந்து உங்களுக்கு சொன்னதெல்லாம் இது உங்களோட மகன் தூக்கு மாட்டி இறந்துட்டாரு, இவ்வளவு தான் விஷயம் உங்களுக்கு சொன்னது. ரைட்.
அதுவும் எங்களுக்கு இப்படித்தான். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் கேட்டு மகன் தூக்கு போட்டு மௌத்தா போனேன்னு சொல்லலையே, மகனுக்கு இப்படி சோகம் இல்ல வாங்கன்னு தான் சொன்னேன்.
ஓ ஓ
அதுக்கு போறோம் மகன் மோச்சரியில இருந்து பார்த்த போறதான் தெரியும் இப்படி கதை உண்டு.
இப்படி கதை உண்டு, அதுக்கு பொறுத்தான் தெரியும்.
நாங்க காணலையே மகன் இப்படித்தான் மௌத்தா போனாருன்னு நாங்க காணல.
பெரிய ஒரு கவலையாக தான் இருக்குது உண்மைக்குமே. அந்த பிள்ளைக்கு ஏன் இந்த சோதனை இல்லையா? யாரோ ஒருவர் செய்கிற தவறால அல்லது உதாசீனத்தால பொடுப்போக்கால இப்படி அந்த புள்ளையோட உயிரை அல்லாஹ் தாலா கொடுத்த உயிரை வீணாக்குறதுன்றது அது முழு உலகத்தில் உள்ள மனிதர்களுடைய உயிரையும் பறிக்கிறதுக்கு சமம். இதுதான் குர்ஆன் சொல்லுது. இந்த குர்ஆனை கற்ற ஆலிம்கள் இந்த விஷயத்துல ஏன் அந்த விஷயத்துல ஏன் அவர்கள் கொஞ்சம் ஒரு ஒரு இந்த உண்மையை கொண்டு வரணும், இந்த பிள்ளைக்கான நியாயம் கிடைக்கும் என்று சிந்திக்கிறாங்க இல்ல? அப்ப இதை மூடி மறைக்கிறதுக்கு செயல்படுறது மாதிரி தான் எனக்கும் தோணுது. பார்க்க ஒவ்வொருத்தருடைய ஒரு கண்ணோட்டம் இருக்கு.
இது வரைக்கும் மத்ரசாவால ஒரு வார்த்தை பேசுறாங்க இல்லையே.
அது அப்படி இருக்க இயலாது, அப்படி தாண்டி தனமை இருக்கே,
எங்கட புள்ளட தான் சொல்றாங்க தவிர மத்ரசால ஒரு வார்த்தை பேசுறாங்க இல்ல.
அப்படி இருக்க இயலாது. நீங்க அவங்கள நம்பித்தானே அல்லாஹ்வோட பாதையில கொண்டு போய் உங்களோட பிள்ளைய விட்டீங்க. அப்படி அவங்களுக்கு தாண்டோடி தனமா இருக்க இயலாதும்மா. நீங்க செஞ்சது சார். இப்ப எனக்கு வந்து இருந்தது என்ன தெரியுமா?
அவங்க சொல்றாங்க இல்ல.
எனக்கு இருந்த ஒரே ஒரு ஆதங்கம், எங்களுடைய மீடியாக்கள் இவ்வளோ இருக்கும் போது நீங்க போய் சிங்களாக்கள்கிட்ட போய் சொன்னீங்க அப்படின்னு தான் நானும் என்ன சொன்னேன், எங்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு வந்துடப்படாது. இப்ப உதாரணமா நீங்க சிங்கள ஊடகத்துல பேசிக்கிறீங்க, அங்க அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கும், இதை வந்து முஸ்லீம் ஊடகங்கள் எதுவுமே பேசவில்லை என்ற குற்றச்சாட்டு வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் என்னுடைய வத்தல் இஸ்மத் பிரதர் பேசியிருந்தாரு. அதோட நானும் பேசினேன் இந்த சப்ஜெக்ட், அந்த அவங்களோட வீடியோ போட்டு நானும் அந்த விஷயத்தை உண்மைக்காக பேசியிருக்கிறேன், யாருக்கும் பக்க சார்பு இல்லாமல் பேசியிருக்கிறேன். நீங்க பேசினதை வச்சு தான் பேசியிருந்தேன். அப்பவும் இது என்ன மனசு சொல்லிச்சு, உங்கள்கிட்ட கொஞ்சம் தீர விசாரிச்சு இன்னும் உண்மைகளை மக்களுக்கு வெளிக்கொண்டு வந்து சொல்ல வேண்டும் என்று அதை இன்ஷா அல்லாஹ் இந்த செஞ்சுட்டேன். ஆனா இதுக்கு அங்கால அந்த ஊர் மக்கள் இதை பார்க்க, இப்ப நாங்க தமிழ்ல தானே பேசியிருக்கிறோம், அந்த ஊர் மக்கள் பார்க்கறாங்க, இதை நியாயம் கேட்கக்கூடியவங்க போய் கண்டிப்பா இந்த மதரசா நிர்வாகத்துல கேட்கணும். அதே மாதிரி இந்த போலீஸும் வந்து அந்த உலமா இந்த உலமா அந்த ஹாஜியார் இந்த ஹாஜியார்னு பார்க்காம அவர்கள் நீதியை நிலைநாட்டணும், நிலைநாட்டி உங்களுடைய பிள்ளைக்கு நியாயம் கிடைக்கணும். அதுக்காக நாங்கள் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் நீங்களும் உங்களோட பிள்ளைக்காக துவா செய்யுங்க, நாங்களும் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்க உங்களோட இலங்கையில் உள்ள எல்லா இளைஞர்களும் உங்களோட பிள்ளைகள் தான். சரியாம்மா? நீங்க அப்படி கவலைப்படாதீங்க, ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. அல்லாஹ் இருக்கிறான். உங்களுக்கான நீதி நிச்சயமா அல்லாஹ் வெளிக்கொண்டு வருவான், உண்மையை வெளிக்கொண்டு வருவான் என்பதை மட்டும் மனசுல வச்சுக்கொள்ளுங்க. துவா செஞ்சு கொண்டே இருங்க, உங்களோட பிள்ளைக்காக துவா செஞ்சு கொண்டே இருங்க. அவ்வளவுதான் இன்ஷா அல்லாஹ். அப்ப உங்களுக்கும் உங்களோட ஹஸ்பண்ட் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். இந்த விஷயத்தை நீங்க தைரியமா வெளிவந்து பேசினீங்க. அந்த விஷயங்களை உண்மைகளை நீங்க மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு நீங்க பகிர்வதற்கான நீங்க அனுமதியை தந்தீங்க. அதுக்கு உண்மையிலுமே ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் இன்ஷா அல்லாஹ். அப்ப நான் ஏதாவது தேவைப்பட்டா உங்களுக்கு கால் பண்றேம்மா. வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்ஷா.